10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அரசு நியாய விலை கடை பணியாளர்கள் சாலைமறியல் போராட்டத்தால் பரபரப்பு. கூட்டுறவுத்துறை அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் சரியான எடையில் தரமான பொருட்களுடன் பொட்டலமாக வழங்க வேண்டும். அத்தியாவசிய பொருட்கள் 80% முதல் 90% வழங்கிவிட்டு 100% வழங்க சொல்வதை கண்டிப்பதும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தையும் 100% ஒதுக்கீடு செய்ய வேண்டும். பாமாயில், துவரம் பருப்பு வழங்குவதில் கால தாமதம் கூடாது. அத்தியாவசிய பொருட்களை நியாய விலை கடையில் இறக்குவதற்கு இறக்கு கூலி கட்டாயம் வசூல் செய்வதை தவிர்க்க வேண்டும் என்பது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை பணியாளர் சங்கம் சார்பில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட தலைவர் ரமேஷ் தலைமை தாங்கினார். மாநில துணைத் தலைவர் பிச்சை பிள்ளை முன்னிலை வகித்தார். முடிவில் மாவட்ட செயலாளர் பொன்னர் நன்றி கூறினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நிர்வாகிகள் செல்வமணி, அண்ணாதுரை, பாலகிருஷ்ணன், சிவா, செல்வேந்திரன், ரமேஷ் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் அவர்கள் கோரிக்கைகளை வலியுறுத்தி திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அனைவரும் பணியை புறக்கணித்து போராட்டத்தில் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட ரேஷன் கடைகள் அடைக்கப்பட்டிருந்தன. இதனால் ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணி பாதிக்கப்பட்டது.
தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கத்தினுடைய இணைப்பு சங்கமான தமிழ்நாடு அரசு நியாயவிலைக்கடை பணியாளர் சங்கம் இன்று தமிழகம் முழுசும் 35 அம்ச கோரிக்கை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்பு மறியல் நடத்துவது என்பது தீர்மானம் செல்லும். அரசு வருவதற்கு முன்பு 236வது தீர்மானம் தமிழக அரசு முதல்வர் தனித்துறை பொது விநியோக திட்டத்தை தனித்துறை ஆக்குவது என்று சொன்னார். அதன் பிரகாரம் எங்களுக்கு பொது விநியோக திட்டத்தை தனித்துறை ஆக்கி கொடுக்கணும். குறிப்பாக இப்போ அதுவரைய இங்கே இருக்கிற பெண்கள் செய்ய நடமாடும் இந்த கடைகளுக்கெல்லாம் கழிவு சுகாதார கழிவு கட்டிடம் கூட ஒன்று கூட இல்லை. இதை அரசு கவனத்தில் கொண்டு சுகாதார கழிவு கட்டிடம் செய்யணும். பொதுமக்களுக்கு எடை குறையாமல் இருக்கிறதுக்கு பாக்கெட் முறையில் பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்களை தரமான பொருட்களை கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு நாடு ஒரு தேசங்கிறாங்க. ஒரு குடும்ப கடையில் 1000 கார்டு இருக்குன்னா வெளியூர் கார்டுகளுக்கு ஒரு 20% வந்து வாங்குறாங்க. அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10% ஒதுக்கணும். அப்படி ஒதுக்கலைன்னா உள்ளூர் கார்டுகாரர்களுக்கு அந்த பொருட்கள் போய் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் இதையும் கவனத்தில் கொண்டு தரமான பொருட்களை செய்யணும். ரெண்டாவது, அபராத தொகை இங்கே வந்து பெரிய லெவலில் உங்களுக்கு இன்றைக்கி வெளி மார்க்கெட்டை விட அபராத தொகை நாங்கள் வந்து சேவை செய்யறதோட மனப்பான்மையோட வேலை செய்கிறோம். கரெக்டான எடை கொடுத்து கரெக்டான பொருளை கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு அபராதமே வராது. கொடுக்கறதே 48 கிலோ 47 கிலோ கொடுக்குறாங்க. ஆனால் மிஷினில் வந்து 50 கிலோ மிஷினில் ஏற்றி விட்றாங்க. அந்த மிஷினுக்கும் எங்களோட தெராசு மிஷினுக்கும் கிட்டத்தட்ட 2 கிலோ வித்தியாசம் வருது. இதை சரி பண்ணணும். இதை அதிகாரிகள் உயர் அதிகாரிகள் இது பண்ணணும். கூட்டுறவுத்துறையில் போனஸ் வழங்க சொல்லி தமிழக அரசு பதிவாளர் 20% வழங்க சொன்னாங்க. ஆனால் சில இடத்துங்களில் 20% போனஸே வழங்கலை. முன்னுக்கு பிறனாலும் போனஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. சில இடத்துல 10% கொடுக்குறாங்க, சில இடத்துல கருணை தொகை கொடுக்குறாங்க. இதெல்லாம் கண்டித்து தான் இன்றைக்கி திருச்சி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் முன்பு மறியல் போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்ட தலைவர் ப. ரமேஷ், தமிழ்நாடு அரசு நியாயவிலைக்கடை பணியாளர் சங்கத்தோட திருச்சி மாவட்ட தலைவர் ரமேஷ்.